Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவு குறித்து ஒரு அதிரடியான அறிவிப்பை பதிவுத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பதிவுத்துறை சார்பில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஐஜி, டிஆர்எஸ் எல்லாருக்குமே, சப் ரெஜிஸ்டர் எல்லாருக்குமே இந்த சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம். ஓகே, சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, refusal of registration of document by the registering officer authoring to court order and for production of original previous document regarding அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது கோர்ட் வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. என்னமான உத்தரவுனா, அசல் ஆவணம் இல்லை அப்படின்ற காரணத்தால் பத்திரப்பதிவு மறுக்கக்கூடாது அப்படின்ற மாரி கோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவை இப்போதைக்கு எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத வந்து பார்த்தேன் இப்போதைக்கு. ஸோ ப பத்திரப்பதிவுத்துறை தலைவர் சார்பில் இந்த ஒரு அப்டேட்டை வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கோர்ட் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்க அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, அதாவது நாமக்கல்லை சார்ந்த பாப்பை என்பவர் தனது மூதாதையர் சொத்தை தன் பெயரிலிருந்து தன் சகோதரர் பெயருக்கு மாற்றுவதற்கு மூலப்பத்திரம் இல்லை என பதிவு செய்ய ராசிபுரம் சார் பதிவாளர் மறுத்துவிட்டார். அதே சார் பதிவாளர் அலுவலகத்தில் ஏற்கனவே பெறப்பட்ட மூலப்பத்திரத்தின் நகலை ஏற்க மறுத்துவிட்டனர். பத்திரப்பதிவு செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி மனு வந்து பார்த்தா தள்ளுபடி செய்தார். இதை எதிர்த்து பாப்பு வந்து அப்பீல் செய்திருக்காரு. இந்த வழக்கை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், சக்திவேல் அமர்வு விசாரித்து அளித்த தீர்ப்பு விவரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மூலப்பத்திரம் இல்லாமல் வந்து பார்த்தா பத்திர பதிவு செய்ய மறுத்திருக்காங்க. அதுக்கு அப்பீல் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஸோ மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இவங்க மேலும் வந்து பார்த்தா ஹைகோர்ட்டில் முறையீடு பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, வழக்கமாக ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமானால் பத்திரப்பதிவு சட்டப்படி மூலப்பத்திரம் வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெற்ற ஜெராக்ஸ் நகல் இருக்க வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் போலீஸில் பத்திரம் காணவில்லை என்று புகார் கொடுத்து அதற்கு போலீஸ் வந்து பார்த்தா அளித்த சான்று இணைக்க வேண்டும் அப்படின்ன மாரி சட்டத்தில் கூறப்பட்டுள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்திரம் பதிவு பண்ணுறதுக்கு மூலப்பத்திரம் வேணும். ஒருவேளை மூலப்பத்திரம் இல்லை அப்படின்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வந்து பார்த்தா ஜெராக்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஜெராக்ஸை வச்சு நீங்கள் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா போலீஸில் போயிட்டு அந்த பத்திரம் தொலைஞ்சி போச்சு அப்படின்றதுக்கான நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணலாம் அப்படின்ன மாரி சட்டம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மூலப்பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்ற போலீஸ் சான்று ஆகிய இரண்டும் இல்லாவிட்டாலும் பத்திரத்தின் நகலை அலுவலக ஆவணத்துடன் ஒப்பிட்டு பார்த்து பதிவு செய்ய வேண்டும். அனைத்து ஆவணங்களும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஏற்கனவே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அதை ஒப்பிட்டு பார்த்து மனுதாரரின் சொத்து மாற்று பத்திரத்தை ராசிபுரம் சா சார் பதிவாளர் பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிடுகிறோம். எனவே மனுதாரரின் பத்திரப்பதிவை பதிவு செய்ய மறுத்தது தவறானது. இவ்வாறு நீதிபதி வந்து பார்த்தா தீர்ப்பு வந்து கூறியிருக்காங்க. ஸோ மூலப்பத்திரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் police verification non tray non traceable certificate இல்லைனாலும் சரி, அந்த இது அந்த ஜெராக்ஸ்க்கு இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கொடுக்குற அது இல்லைனாலும் சரி, நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற நகலை வச்சு நீங்கள் தாராளமாக பதிவு பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த பத்திரப்பதிவுக்காக அவங்க கொடுக்குற நகலும் அதேமாரி உங்கள் டேட்டா பேஸில் இருக்கிறத நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணலாம். ஸோ அதுக்காக மூலப்பத்திரம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லைனாலும் சரி, போலீஸ் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் சரி, நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். எல்லா நிறுவனங்களிலும் மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்று போலி சான்று பெற்று வர வேண்டும் என்று திருப்பி அனுப்புவது தேவையின்றி முறைகேடான வழியில் சான்று பெறுவதை ஊக்குவிப்பதாக அமையும். மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்ற போலி சான்று பெறுவதில் உள்ள பெருஞ்செலவுகள் சிக்கல் காரணமாக வெளி மாநிலங்களிலிருந்து இத்தகைய போலி சான்றுகள் சமர்ப்பிக்கப்படுவது அதிகரித்துள்ளதை கவனத்தில் கொள்ள வேண்டியதும் இந்த தீர்ப்பு வந்து சுட்டிக்காட்டியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதான் உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி. இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் வந்து பார்த்தா ஃபைனல் தீர்ப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க ஹைகோர்ட்டில். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா ஒன்பதாவது பேராகிராஃபில் அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்காங்க அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க என்ன ஆர்டர் பிறப்பிச்சிருக்காங்க இதெல்லாமே நம்ம வந்து பத்திரிக்கை செய்தியிலே வந்து பார்த்தாச்சு. ஸோ தேவைப்படுறவங்க இந்த பெட்டிஷனை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவர் என்ன கேஸ் கொடுத்துருக்கார் எல்லாமே வந்து பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தா அந்த கேஸை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் இந்த கேஸ்க்கான தீர்ப்பும் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கப்புறம் அந்த அந்த ஆர்டரு கா அந்த கோர்ட்டோட ஆர்டரை நீங்கள் உத்தரவு பிறப்பிங்க அப்படின்ன மாதிரி இப்போதைக்கு பதிவுத்துறை தலைவரும் வந்து பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பியிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்களோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பதிவுத்துறை சார்பில் இந்த ஒரு சுற்றறிக்கையை எல்லா டிஐஜி, சப் ரெஜிஸ்டர் மற்றும் டிஆர்எஸ் எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் மூலப்பத்திரம் ஒரிஜினல் இல்லைனாலும் சரி தாராளமாக நீங்கள் பத்திர பதிவு பண்ணலாம். அதுக்காக ஸோ தொலைஞ்சு போச்சு அப்படின்றதுக்கான போலீஸ் வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இருக்கிற செராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு பத்திர பதிவு பண்ணுங்கள். ஸோ ஒருவேளை உண்மையாலுமே தொலைஞ்சு போயிடுச்சுன்னா மட்டும் இந்த ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்த பாருங்கள். எல்லாருக்குமே இப்போ உத்தரவு வந்து பிறப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக தான் நடக்கும் அப்படின்னு நம்பலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.